சந்திப்பை நடாத்துகிறேன். அவசரமாக விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்வதற்காக இணைந்து கொள்கிறேன். இது ஒரு நேரலை என்பதனால் இந்த நேரலை நிறைவுற்றதன் பிறகு இணைந்து கொள்ளக்கூடிய நேர்கள் இதனை நேரடியாக இடம்பெற்றது என்பதனை கவனத்தில் கொள்ளுங்கள். இப்போது நாங்கள் நேரடியில் இணைந்து கொள்கிறோம். நேரடியாக நேரலையில் இணைந்து கொள்கிறோம். நேரலையில் இணைந்து கொள்கின்ற போது சற்றே நேர்கள் வரும் வரை நாங்கள் பொறுத்திருக்க வேண்டும். நண்பர்கள் இணைந்து கொள்ளும் வரை இன்றைய தினம் இந்த விசேட செய்தி அவசரமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். எனவே நண்பர்கள் இணைந்து கொண்டதன் பிறகு முதலிலேயே நான் பேசுவது உங்களுக்கு தெளிவாக கேட்கிறதா என்பது பற்றி எனக்கு ஒரு முறை குறிப்பிடுங்கள் கமெண்டிலே உங்களுடைய கருத்துக்களை. அப்படி என்றால் எங்களுக்கு உடனடியாக செய்திகளுக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். எனவே நான் பேசுவது உங்களுக்கு தெளிவாக கேட்கின்றதா என்பது பற்றி எனக்கு ஒரு முறை குறிப்பிடுங்கள். அப்படியானால் எங்களுக்கு சற்றே நண்பர்கள் வந்ததன் பிறகு அவசரமாக இந்த நேரலையிலே சில முக்கியமான விடயங்கள் உங்களுக்கு கூற வேண்டியிருக்கிறது. அவற்றை அவசரமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். எனவே அன்பான நேயர்களே, இதனை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நான் பேசுவது உங்களுக்கு தெளிவாக கேட்கிறதா என்பது பற்றி எனக்கு ஒரு முறை கமெண்ட் பகுதியிலே உங்களுடைய கருத்துக்களை குறிப்பிடுங்கள். அவசரமாக ஒரு முக்கிய விடயம் இருக்கிறது, அதனை உங்களுக்கு வழங்கலாம் என்று இருக்கிறேன். நேரலையில் இணைந்து கொள்ளக்கூடிய நேயர்கள் ஒரு அன்பான வேண்டுகோள், நான் பேசுவது உங்களுக்கு தெளிவாக கேட்கிறதா என்பது பற்றி, என்னுடைய ஒலி தெளிவு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி சற்றே குறிப்பிடுங்கள். அதன் பிறகு நாங்கள் அவசரமாக விடயத்திற்குள் செல்வோம். ஏராளமான விடயங்கள் இருக்கிறது இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு. நான் பேசுவது தெளிவாக கேட்கிறதா என்பது பற்றி எனக்கு ஒரு முறை குறிப்பிடுங்கள். நேரலையில் இணைந்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் இப்போதுதான் ஒவ்வொருவராக இணைந்து கொள்கிறீர்கள். எனவே கமெண்டிலே ஒரு முறை நான் பேசுவது தெளிவாக கேட்கிறது என்பதை பற்றி. நல்லது ரொனால்டீன், உங்களுக்கு நன்றி. தெளிவாக கேட்கிறது என்று சொல்கிறீர்கள். சரி, நாங்கள் விடயத்திற்கு வருவோம். இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், கொழும்பினுடைய வெள்ளவத்தை பகுதியிலே மிக முக்கியமான ஒரு சம்பவம் இடம்பெற்றது. அந்த சம்பவத்திற்கு மிக முக்கியமான கருதுகோளாக இருந்தது இன்றைய தினம் கிட்டத்தட்ட 16 வருடங்கள் பூர்த்தியாகிறது. இலங்கையிலே யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு, உள்நாட்டு யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு கிட்டத்தட்ட 16 வருடங்கள் ஆகிறது. நாளைய தினம் அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வ நிகழ்வுகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலே நடைபெற இருக்கிறது. இந்த தினத்தில் சம்பந்தப்படுவது வடகிழக்கு Tamil மக்களும் இலங்கையினுடைய அரசாங்கமும், அதே போல தீவிரவாத இயக்கம் என்று பட்டியலிடப்பட்ட விடுதலை புலிகளும். அவர்கள் தீவிரவாதிகள் என்று நாங்கள் சொல்லவில்லை, அவர்களை பட்டியலிட்டிருக்கிறார்கள். இவர்கள் தானே சம்பந்தப்பட வேண்டும். நடுவில் எதற்கு பலஸ்தீன் இங்கே சம்பந்தப்படுகிறது என்ற கேள்விதான் காணொலி பார்த்தவுடனே எனக்கும் எழும்பியது. ஏனென்றால் தேவையில்லாமல் பலஸ்தீனர்களை இதற்குள் இழுத்து அவர்களை தீவிரவாதிகள் என்ற கருதுகோள் வரும் அளவுக்கு இன்றைய ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அது பற்றி தான் நான் இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வருகிறேன்.
மிகுந்த உணர்வுகளை சீண்டுகின்ற ஒரு விடயமாக இருந்தது. அதாவது 16 வருடங்கள் பூர்த்தியாவதனை முன்னிட்டு உங்களுக்கு தெரியும், வடகிழக்கு மக்கள் பொதுவாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்ற ஒரு நினைவேந்தலை செய்வார்கள். அவர்களுடைய யுத்தத்தின் காரணமாக உயிரிழந்த மக்களை நினைவு கூறுகின்ற வகையிலே. தென்பகுதி மக்களை பொறுத்தளவில் யுத்த வெற்றியை கொண்டாடுவார்கள். அது அரசாங்க ரீதியாகவும் உத்தியோகபூர்வமான நிகழ்வுகள் இருக்கும். குறிப்பாக இந்த மே மாதத்தினுடைய நடுப்பகுதி என்பது சற்றே கொண்டாட்டங்கள் நிறைந்த காலப்பகுதியாக இருக்கும் தென்பகுதியிலே. ஏனென்றால் இராணுவத்தினால் விடுதலை புலிகள் தோல்வி உறச் செய்யப்பட்டு அந்த அதாவது யுத்தத்தினுடைய நிறுத்தம் முற்றும் முழுதாக யுத்த ரீதியாக அவர்கள் தோற்கடிக்கப்பட்டு இலங்கையிலே அவர்கள் வெற்றி தேசிய தினத்தை கொண்டாடுகிறார்கள். தேசிய சுதந்திர தினமாக தான் உண்மையிலே அவர்கள் கொண்டாடுகிறார்கள். சரி, இது அப்படி இருக்கட்டும். இந்த நேரத்தில் இன்றைய தினம் கொழும்பு வெள்ளவத்தை பகுதியிலே பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனும் கலந்து கொண்டிருந்தார். ஒரு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை ஒட்டிய ஒரு நினைவேந்தல் நிகழ்வு வெள்ளவத்தை கடற்கரை பகுதி அண்மித்த பகுதியிலே இடம்பெற்றது. இந்த சம்பவத்தின் போது சில தனியார் அமைப்புகள், குறிப்பாக அரசு சார்பற்ற அமைப்புகள், அதே போல இன்னும் சில Tamil பேசுகின்ற, அதாவது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை ஒட்டி இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருந்தவர்கள், ஊடகவியலாளர்கள் என்று பலரும் இருந்தார்கள். அந்த இடத்தில் போலீசாரும் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் அந்த இடத்திற்கு சில Sinhala மொழி பேசுகின்ற சகோதரர்கள் வருகை தந்திருந்தார்கள். அவர்களுடைய ஆரம்ப தொனியை பார்க்கின்ற போதே தெரிந்தது ஏதோ ஒரு இனவாத ரீதியான நடவடிக்கைகள் இடம்பெறத்தான் போகிறது என்று. ஆனால் இந்த சம்பவத்தில் எதற்காக முஸ்லிம்கள் இழைத்துக் கொண்டார்கள் என்பதுதான் தெரியவில்லை. என்றால் வடக்கினுடைய யுத்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்ட Tamil மக்களுக்கு மேலதிகமாக இரண்டு பக்கங்களாலும் பாதிக்கப்பட்டவர்கள் முஸ்லிம்கள் தான். ஏனென்றால் இலங்கை என்ற நாடு வந்துவிட்டால் முஸ்லிம்கள் பொதுவாக அரசாங்கத்தோடு ஒன்று இருந்தார்கள். அதற்கு மிக முக்கிய காரணங்கள் பல இருந்தன. அவற்றை பற்றி நான் இங்கே பேச வரவில்லை. இன்று இந்த வெள்ளவத்தையில் இடம்பெற்ற அந்த நினைவேந்தல் நிகழ்விலே ஒரு காணொலியும் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இது நேரலையாக உங்களோடு இணைந்து கொள்வது என்பதனால் எனக்கு காணொலியை மறுபுறத்தில் ஒரு இரண்டு காணொலிகளாக வழங்குவது கடினம் என்பதனால் நான் என்னுடைய மற்ற கையெடுக்க தொலைபேசியிலிருந்து அதை உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஆனால் அதற்கு முன்னர் ஒரு விடயம், அதாவது இந்த நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி பலஸ்தீனத்தினுடைய, அதாவது வடக்கில உயிரிழந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து அவர்கள் நினைவு கூறுகின்ற வகையிலும் இலங்கை அரசாங்கத்திற்கு எதிர்ப்பை தெரிவித்தும் தான் இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஒரு பெண்மணி, Tamil பேசுகின்ற ஒரு பெண்மணி, அவருடைய கழுத்தை சூழ பலஸ்தீனர்கள் அணிகின்ற கஃபியா அந்த சால்வையை போல ஒத்த ஒரு சால்வையை அவர் அணிந்து இருந்தார். கையிலே விளக்குகளையும் ஏந்தியவர். அவர் சில உரைகளையும் நிகழ்த்தியிருந்தார்.
அதனை பார்த்து அந்த இடத்தில் முஸ்லிம் தொப்பியை அணிந்த ஒருவரும் இருந்தார். இந்த இடத்திற்கு வருகை தந்தார்கள் இல்லையா சகோதர மொழி பேசுகின்ற Sinhala சகோதரர்கள் ஒரு சிலர், அவர்கள் வருகை தந்து என்ன சொன்னார்கள் என்பதனை ஒரு முறை பார்ப்போம். பார்த்துவிட்டு நாங்கள் பேசுவோம். இதுதான் அந்த சம்பவத்தின் போது இடம்பெற்ற சில நிகழ்வுகள். இதனை நான் என்னுடைய மற்ற கையெழுத்து தொலைபேசி உங்களுக்காக வழங்குகிறேன். சப்தத்தை சற்றே பார்க்க தேவையில்லை. இதர அதாவது நான் உங்களுக்கு அதனை Tamil மொழியிலே விளங்கப்படுத்துவதால் சற்றே இந்த காணொலியை கொஞ்சம் பாருங்கள். இந்த காணொலியில் ஒரு விடயம் இருக்கிறது, எனவே அதிலே சப்தத்தை பற்றி யோசிக்காதீர்கள். நான் உங்களுக்கு Tamil மொழியில் அதனுடைய விரிவாக்கத்தை தருகிறேன். சற்றே இந்த காணொலியை பார்வையிடுங்கள். நான் அதிலே ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது, அதனை தான் உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறேன். இப்படி இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. வெள்ளவத்தை பகுதியிலே இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். வடக்கினுடைய இதில் பாருங்கள், ஒரு தொப்பி அணிந்த ஒரு முஸ்லிம் சகோதரரும் இருக்கிறார். இந்த கஃபியா ஆடை அணிந்த அந்த பெண்மணியும் இருக்கிறார். இப்போது பாருங்கள், ஒரு சகோதர மொழி Sinhala மொழி பேசுகின்ற ஒரு சிலர் அந்த இடத்திற்கு வருகை தருவார்கள். அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதை மட்டும் கொஞ்சம் பாருங்கள். சம்பந்தமே இல்லாமல் பலஸ்தீனை தீவிரவாதிகள் என்று எச துவங்கிவிட்டார்கள். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது, நான் காட்டுகிறேன். மிகுந்த உணர்வை சீண்டிய ஒரு விடயமாகவும் அது இருந்தது. சற்று பாருங்கள். இந்த காணொலியை நீங்கள் பலபோது பார்த்திருப்பீர்கள். இதில் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார். இதன் போது அந்த நினைவேந்தல் பகுதிக்கு வருகிறார்கள் ஒரு சகோதர மொழி பேசுகின்றவர்கள். இப்போது அந்த காணொலியை தான் இப்போது உங்களுக்கு காண்பிக்கப் போகிறேன். அவர்கள் என்ன குறிப்பிடுகிறார்கள் என்பதனையும் சற்றே Sinhala மொழி தெரிந்தவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். நான் அதன் பிறகு தமிழாக்கத்தை தருகிறேன். சரி, அவர் அந்த இடத்தில் என்ன சொல்கிறார் என்றால், பலஸ்தீன தீவிரவாதிகள் இங்கு ஏன் வருகை தந்தார்கள் என்று. அங்கே பலஸ்தீனத்திற்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை. உங்களுடைய, அதாவது இலங்கை அரசாங்கத்துக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையிலே யுத்தம் நடைபெற்றது. தமிழீழ விடுதலை புலிகளோடு நடைபெற்ற யுத்தத்தினுடைய நிறைவை தேசிய ரீதியாக அரசாங்கம் கொண்டாடுகிறது. வடபகுதி மக்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களினுடைய உயிரிழக்க செய்யப்பட்ட Tamil மக்களினுடைய நினைவேந்தலை நினைவுபடுத்துகிறார்கள். எதையுமே அடிப்படையில் புரிந்து கொள்ளாத சகோதர மொழி பேசுகின்ற ஒரு சிலர் அந்த இடத்திலே வந்து பலஸ்தீன தீவிரவாதிகள் இங்கே வர வேண்டும் என்று கேட்கிறார்கள். இதை பார்த்தவுடன் எனக்கு ஒரு விதமான ஒரு உணர்வு ஏற்பட்டது. எதற்கு அங்கே இஸ்ரேல் நோகடித்துக் கொண்டிருக்கிறார்கள், இங்கே நீங்களும் நோகடிக்க வேண்டுமா? இந்த விடயத்தை அவர் சொல்வதற்கு ஒரு காரணம் இருந்தது. அந்த காரணத்தை நான் உங்களுக்கு காணொலியில் குறிப்பிடுகிறேன். ஆனால் அதற்கு முன்னர் அவர் இன்னும் சில விடயங்களை தெரிவித்திருந்தார். அந்த காணொலி தொடர்ந்து செல்கிறது. சரி பாருங்கள்.
இப்படி அந்த காணொலி தொடர்ந்து செல்கிறது. இந்த இடத்தில் அவர் என்ன சொல்கிறார் என்றால், பலஸ்தீனை எடுத்து பேசுகிற அந்த காணொலி உங்களுக்கு தொடர்ந்து வழங்கினால் நேரம் செல்கிறது என்பதால் நான் உங்களுக்கு அதனுடைய விரிவாக்கத்தை தருகிறேன். இப்போது அந்த நினைவேந்தல் நிகழ்வு வெள்ளவத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு பெண் கஃபியா ஆடை அணிந்து வந்திருக்கிறார். அவர்கள் பலஸ்தீனம் சம்பந்தமான நிகழ்வு அல்லாது ஒரு முஸ்லிம் சகோதரரும் அங்கே இருந்தார், பல முஸ்லிம் சகோதரிகளும் அங்கே இருந்தார்கள். உண்மையில் அவர்கள் ஏன் அங்கு சென்றார்கள் என்பது இரண்டாவது பட்சமான கேள்வி என்றாலும் கூட, இந்த இடத்திலே இலங்கையின் யுத்தத்திலே முஸ்லிம்கள் அதிக அளவிலே பாதிக்கப்பட்டார்கள். இலங்கையினுடைய அரசாங்கத்தை சார்ந்த முஸ்லிம்கள் இருந்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதற்கு ஒரு காரணம் இருந்தது. காரணம், யாழ்ப்பாணத்திலிருந்து முஸ்லிம்கள் இரவோடு இரவாக வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். கிழக்கு மாகாணத்திலே முஸ்லிம்கள் சொல்லனா துன்பங்களை அனுபவித்தார்கள். உங்களுக்கு தெரியும் பல ரீதியான விடயங்கள். உதாரணமாக அனந்தலாவையில் விகாரைகளில் குண்டுகள் வெடித்ததைப் போலவே காத்தான்குடியில் இன்னும் பல இடங்களில் முஸ்லிம் பள்ளிவாசல்களிலும் தொழுகையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தவர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார்கள், குண்டு தாக்குதல்களுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அவைகள் பற்றி நான் இங்கு பேசவில்லை. இன்றைய தினம் நினைவேந்தல் நிகழ்வு எதற்கு அந்த சகோதரி கஃபியா ஆடையை முதலில் அணிந்து செல்ல வேண்டும்? அது அவருடைய ஆடையை பற்றி பேசினாலே பிரச்சனை தான். ஆடை என்பது அவர்களுடைய சுதந்திரம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதற்காக இன்னும் ஒரு இனம் சார்ந்த குறியீட்டு சின்னமாக உலகளவிலே இன்றும் பேசப்படுகின்ற ஒரு அடையாளத்தை தன் வேறு ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு நிகழ்வுக்காக அணிந்து சென்றது சில போது அந்த Sinhala சகோதரர் மத்தியில் முஸ்லிம்களும் இவர்களுக்கு ஆதரவு அளிக்கிறார்களே என்ற ஒரு சிறுமைத்தனமான எண்ணத்தை அவர் உள்ளத்தில் ஏற்படுத்தி விட்டிருக்கலாம். அதன் காரணமாகத்தான் அவர் பெரும்பாலும் கூறியிருக்கலாம். என்றால் அந்த ஆடையை கண்டவுடன் கண்டிப்பாக பலஸ்தீன் ஆதரவாளர் என்பது தெரியும். அந்த ஆடையை கண்டவுடன் Sinhala சகோதரர் குறிப்பிட்டிருப்பார், பலஸ்தீன தீவிரவாதி என்று அடையாளப்படுத்தி விட்டார். மட்டுமல்ல, அந்த இடத்திலே வருகை தந்த இதர பகுதியினரையும் அவர்கள் என்ன கோஷமிட்டார்கள் என்றால், வெளிநாட்டு புலம்பெயர் வாழ் தமிழர்களை குறியிடுவதற்காக பயன்படுத்துகின்ற டயஸ்போரா என்ற அடையாள சின்னத்தை பயன்படுத்தி பேசுகின்ற போது இவர்களுக்கு யார் விசா கொடுத்தார்கள் என்று கேட்டுவிட்டு அங்கே ஒரு வாசகத்தை நீளமாக பேசுகிறார் போலீசார் மத்தியிலே. போலீசார் சொல்கிறார், நீங்கள் கலைந்து செல்லுங்கள் என்று. அவர் என்ன சொல்கிறார் என்றால், இஸ்ரேலுக்கு எதிராக இவர்கள் கோஷமிடுகிறார்கள், பலஸ்தீன தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக கோஷமிடுகிறார்கள் என்று அந்த Sinhala சகோதரர் அந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். நான் முதலில் நினைத்தேன் இவர் தெரியாமல் தான் ஏதோ பலஸ்தீனை அந்த இடத்திலே சேர்த்து விட்டார் என்று. பிறகு இந்த நீளமான வார்த்தையை அவர் சொல்கின்ற போதுதான் நான் உணர்ந்து கொண்டேன், இது திட்டமிட்டு செய்கின்ற ஒரு சதி என்று.
அந்த Sinhala சகோதரர் அந்த கஃபியா நிற ஆடையை பார்த்ததனால் மாத்திரம் அப்படி கூறவில்லை என்பதனை பிறகு அந்த காணொலியின் இறுதி பகுதியை செல்கின்ற போது எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதாவது இவர்கள் என்ன சொல்கிறார்கள், இது ஒரு அரசியல் கட்சியினுடைய பின்புலத்தில் வந்த சில சகோதரர்களாகவும் இருக்கலாம். உண்மையிலேயே யுத்தம் என்பது இலங்கையிலே தேவையற்ற விதத்தில் நடைபெற்ற ஒன்று. Tamil மொழி பேசுகின்ற வடகிழக்கு மக்களில் பெரும்பாலானவர்களுக்கு Sinhala மொழி தெரியாது. இப்போது எங்களுக்கு Sinhala மொழி தெரியும் என்பதற்காக அங்கிருந்தவர்களுக்கு Sinhala மொழிகள் தெரியாது. அதனுடைய பயன்பாடு மிக குறைவு. அவர்களுடைய முதல் கோரிக்கையாக இருந்தது மிக அஹிம்சையான கோரிக்கை தான். அதாவது தங்களுக்கான சில விடயங்கள் தங்கள் மொழி சார்ந்து கொடுக்கப்பட வேண்டும் என்றுதான் முதலில் கேட்டிருந்தார்கள். ஆனால் தென்னிலங்கையில் இருந்த அப்போதைய அரசு, இலங்கையினுடைய அரசு SWRD Bandaranaike, அதே போல் அதற்கு முன்னர் JR Jayewardene, இவர்களுடைய அரசாங்கங்கள் என்ன செய்தது என்றால், இலங்கையிலே மொழி புறக்கணிப்பு என்பதனை தாண்டி Tamil மொழிக்கு இருந்த சில அங்கே கொடுத்திருந்தால் யுத்தத்தை நிறுத்தியிருக்கலாம் என்று எண்ணுகிறோம் இல்லை, அந்தந்த உரிமைகள் சிலவற்றை அப்படி இல்லாமல் செய்ததனால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அவர்கள் மொழிகள் மாறுகின்ற போதுதான் உங்களுக்கு பதில்கள் வரும் என்று நினைத்தார்கள் இல்லை, ஆயுதமேந்தினார்கள். அது ஒரு இடத்திலே மக்களின் உயிர்களை கொள்வதற்கான உரிமை எங்களில் யாருக்கும் இல்லை என்ற அடிப்படையில் தவறு என்றாலும், அஹிம்சை வழியிலே கேட்காதவர்களுக்கு கேட்கின்ற மொழியாக ஆயுதம் ஏந்தலை அவர்கள் கொண்டதனால் அது ஒரு விதத்தில் அவர்களுடைய உரிமை சார்ந்து சரி என்றும் கூட சொல்லலாம். ஆனால் இங்கே பாதிக்கப்பட்டது நிராயுதபாணிகளான மக்கள். இந்த நிலையிலே வடக்கிலே யுத்தத்தின் காரணமாக சாதாரண மக்களும் கொல்லப்பட்டார்கள், அந்த அமைப்புகளில் இருந்தவர்களும் கொல்லப்பட்டார்கள், தென்னிலங்கையிலும் மக்கள் கொல்லப்பட்டார்கள் குண்டுவெடிப்புகள் காரணமாக, அதே போல இராணுவத்தினரும் கொல்லப்பட்டார்கள். இந்த இரண்டு இனங்களுமே அவர்களுடைய வெற்றியையும் அவர்களுடைய துன்பத்தையும் சோபிக்கின்ற வகையில் கொண்டாட்டங்களையும் நினைவேந்தல்களையும் நடாத்தி வருகின்றன. வடக்கு மக்கள் கொண்டாட்டம் நடத்தவில்லை, அவர்கள் நினைவேந்தலை நடாத்துகிறார்கள். தென்பகுதி மக்கள் நினைவேந்தலை நடாத்தவில்லை, அவர்கள் கொண்டாட்டத்தை நடாத்துகிறார்கள். உண்மையிலேயே நடக்கக்கூடாத ஒரு விடயம் நடந்துவிட்டது. அதனுடைய வடு இன்னமும் இருக்கிறது. அதனை தொடர்ந்தும் கொண்டு செல்லக்கூடாது என்ற ஒரு உணர்வு இருந்தால் இரண்டு இனங்களும் அதனை புரிதலோடு நடாத்த வேண்டும். ஆனால் இங்கே மூன்றாவது ஒரு இனமாக எதற்கு முஸ்லிம்கள் இதனுள் உள்வாங்கிக் கொள்ள முயற்சிக்க வேண்டும் என்பது கேள்வி. முதலில் அந்த நினைவேந்தலுக்கு செல்வது என்பது அவர்களினுடைய உரிமை, அது அவர்கள் சார்ந்தது. ஆனால் அதற்குள் எதற்கு தொப்பி அணிந்து கொண்டும் கஃபியா அணிந்து கொண்டும் செல்ல வேண்டும்? உங்களின் இனத்தை, இது இனவாதம் கிடையாது. அதாவது ஆம், கண்டிப்பாக இது என்னுடைய இனத்தை சார்ந்த ஒரு வாதம், அதற்காக இன்னும் ஒரு இனத்தை சீண்டுகின்ற வாதம் கிடையாது. இது ஒரு இனத்தினுடைய அடையாள குறியீட்டை இன்னும் ஒரு இனத்தினுடைய நிகழ்வுக்கு எடுத்து சென்றால் பார்ப்பவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், அந்த இனமும் இந்த இனத்தோடு சேர்ந்துதான் நிற்கிறது என்றுதானே சொல்வார்கள். அதற்கான இடத்தை ஏன் நீங்கள் கொடுக்க வேண்டும்? உங்களுக்கு புரிதல் இல்லை என்பதற்காக கஃபியாவை நீங்கள் அணிந்து செல்லலாம், சென்றிருக்கலாம். ஆனால் நீங்கள் அணிகின்ற போது நினைந்திருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது. அது முஸ்லிம்களினுடைய உணர்வு சார்ந்த ஒரு ஆடை.
என்பதனை நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். இங்கே நடந்த அந்த நிகழ்வு மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது. வெள்ளவத்தை பகுதியிலே அந்த நினைவேந்தல் நிகழ்வில் இந்த சகோதரி கஃபியாவை அணிந்து செல்லாவிட்டால், அல்லது அந்த சகோதரர் தொப்பியை அணிந்து செல்லாவிட்டால், இன்னும் சில முஸ்லிம் சகோதரிகளும் அங்கு சென்றிருக்காவிட்டால், பார்ப்பவர்களுக்கு அது முஸ்லிம்களும் பங்கேற்ற ஒரு நிகழ்வாக தெரிந்திருக்காது. அது Tamil மக்கள் அவர்களுடைய இழப்பை நொந்து நினைவேந்துகிறார்கள் என்ற ஒரு விடயத்தோடு, என்னால் இது ஒவ்வொரு வருடமும் நடக்கிறது இல்லை, அவர்கள் அதனை கண்டுவிட்டு போயிருப்பார்கள், அவர்களுக்கான எதிர்ப்பை தெரிவித்து விட்டு சென்று விட்டிருப்பார்கள். ஆனால் இந்த இடத்திலே பலஸ்தீன் தீவிரவாதிகள் என்று முஸ்லிம்களையும் இழுத்து பேசுகின்ற அளவுக்கு ஒரு நிகழ்வு இடம்பெறுகிறது என்றால் எதற்காக? உங்களினுடைய இனம் சார்ந்த ஒரு விடயத்தை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் அமைதியாக செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே நாங்கள் பலஸ்தீன மக்கள் நொந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய உணர்வுகள் சீண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, அவர்களுடைய உடைமைகள் சீரழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அங்கே பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் நேரடியாக அதனை செய்கிறது என்றால், இங்கே இலங்கையிலே நீங்கள் ஆதரவு என்ற பெயரிலே செய்கின்ற சில விடயங்கள் காரணமாக நடைபெறுவது அவர்களினுடைய உணர்வுகள் மென்மேலும் எங்களினுடைய உணர்வுகள் மூலமாக சீண்டப்படுவதுதான். என்றால் எல்லோருக்கும் புரிந்து கொள்கின்ற சக்தி கிடையாது. ஒரு விடயம் இடம்பெறுகிறது என்றால் அதனை நாங்கள் பார்க்கின்ற கண்ணோட்டம் சற்று நிதானமாக அமைதியாக இப்படி இருக்கலாமோ என்று யோசித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆனால் எல்லோரும் அப்படி பார்க்க மாட்டார்கள். சிலரினுடைய உணர்வுகள் தூண்டப்படுகின்ற போது அவர்கள் ஆக்ரோஷமாக நடந்து கொள்வார்கள். இதன் காரணமாக என்ன நடக்கும்? இனங்களிடையேயான சலசலப்புகள் ஏற்படும், இனங்களிடையேயான முருகல் நிலைகள் ஏற்படும். சில போது அது கைகலப்பாக மாறும், இது பெரிய பிரச்சனையாக மாறும். எல்லோரும் வார்த்தைகளிலேயே பேசி தீர்த்து கொள்கின்ற சக்திகளை கொண்டவர்கள் கிடையாது. சிலருக்கு சில விடயங்கள் புரியும் தன்மை குறைவு, சிலருக்கு சில விடயங்கள் அழகாக புரியும். அதனால் புரிபவர்களை விட புரியாதவர்கள் தான் அதிகம் சமூகத்தில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே நீங்கள் ஏற்கனவே புரியாத, புரிந்து கொள்ள சற்றே நேரத்தினை எடுத்துக்கொள்கின்ற மக்களுக்கு மத்தியில் சென்று இப்படிப்பட்ட ஒரு விடயத்தையும் செய்தீர்கள் என்றால் அவர்கள் இன்னும் ஆக்ரோஷப்படத்தான் செய்வார்கள். எனவே Tamil மக்கள் அவர்களுடைய உணர்வுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, அவர்களுடைய உடைமைகள் அளிக்கப்பட்டன யுத்தத்தில், அவர்களுடைய நிறைய உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டன. அதற்கான நினைவேந்தலாக அது கொள்ளப்படுகிறது, ஏற்றுக்கொள்ளலாம். அது அவர்களுடைய உணர்வு சார்ந்தது. சகோதர Sinhala மொழி மக்கள் அதனை விரும்ப மாட்டார்கள் என்றால் அது அவர்களுடைய உணர்வு சார்ந்தது. நடுவில் எதற்கு முஸ்லிம்களினுடைய பலஸ்தீன உணர்வை உங்கள் இரு இனங்களினுடைய உணர்வுகளையும் பிரதிபலிப்பதற்காக எங்களை எதற்கு நடுவில் பாடைக்காயாக்குகிறீர்கள்? இதுதான் கேள்வி. இது நாளை பாராளுமன்றத்திலே யாராலும் ஒருவர் வந்து பேசலாம், அல்லது ஊடகங்களுக்கு முன் யாராலும் ஒருவர் வந்து பேசலாம். உண்மையிலேயே வெளிநாட்டு உறவுகளினுடைய பணங்களில் நடாத்தப்படுகின்ற சில அரச சார்பற்ற நிறுவனங்களினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்காக இவற்றை பயன்படுத்த வேண்டாம்.
உழைத்து சாப்பிடுவதற்கு பதிலாக அடுத்தவர்களினுடைய அரசு சார்பற்ற நிறுவனங்களினுடைய பணங்களின் மூலம் ஜீவிக்கப்படுகின்ற ஒரு சில அமைப்புகள் இருக்கின்றன, ஒரு சில நபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நல்லதைத்தான் செய்கிறோம் என்ற பெயரில் தங்களை அறியாமலேயே இது போன்ற நடவடிக்கைகளில் உந்தப்படுவதன் காரணமாக நடைபெறுகிறது என்னவென்றால் மக்களினுடைய உணர்வுகள் சீண்டப்படுகின்றன. அதுதான் இன்று நடைபெற்றது. நான் இந்த காணொலியில் புதிதாக இணைந்து கொள்பவர்கள் காணொலி முடிந்ததன் பிறகு முழுமையாக பாருங்கள். நான் என்ன குறிப்பிட்டேன் என்றால், இன்று வெள்ளவத்தையில் நடந்த அந்த நினைவேந்தல் சம்பவத்தின் போது முஸ்லிம்களினுடைய பலஸ்தீனம் குறியீட்டு சார்ந்த அந்த கஃபியா ஆடையை பயன்படுத்தாமல் இருந்திருந்தால், அல்லது அந்த இடத்தில் ஒரு தலையிலே தொப்பி அணிந்த ஒரு முஸ்லிமோ அல்லது முஸ்லிமை போன்ற ஒரு பிரதிநிதியோ அந்த இடத்தில் கலந்து கொள்ளாமல் இருந்திருந்தால், அல்லது இன்னும் சில ஹிஜாப் அணிந்த முஸ்லிம் சகோதரிகளும் அங்கே தென்பட்டார்கள், அவர்களும் கலந்து கொள்ளாமல் இருந்திருந்தால், ஒரு பூரண தெளிவோடு அல்லது ஒரு பூரண புரிதலோடு அந்த இடத்தில் என்ன நடந்திருக்கும்? பலஸ்தீன தீவிரவாதிகள் என்ற பெயரை ஒரு சகோதர Sinhala மொழி பேசுகின்ற ஒரு சகோதரர் சொல்ல வேண்டிய நிலைமை வந்திருக்காது. உங்களினுடைய செயற்பாடுகள் தேவையற்ற விதத்தில் சம்பந்தமே இல்லாமல் முஸ்லிம்களினுடைய உணர்வுகள் அதிலே கலக்கவிடப்பட்டிருக்கின்றன. இது தேவையற்ற ஒரு விடயம். இலங்கையினுடைய முஸ்லிம் சமூகம் யாருக்கும் எந்த துன்பத்தையும் இழைக்காமல் தன் பாட்டில் சென்று கொண்டிருக்கக்கூடிய சமூகம், வர்த்தக ரீதியான ஒரு சமூகம். சிலர் அந்தந்த நடவடிக்கைகளை செய்கிறார்கள் என்பதற்காக ஒட்டுமொத்த சமூகமும் எல்லாருமே எல்லாவற்றையும் ஆதரிக்கக்கூடியவர்கள் கிடையாது. அதிலும் குறிப்பாக பலஸ்தீனம் என்பது எங்களுடைய உணர்வு சார்ந்த ஒரு விடயம். அதனை உங்களுடைய காட்சி பொருளாகவோ அது உங்களினுடைய அரசியல் சார்ந்த நோக்கங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கான ஒரு உசாத்துணையாகவோ கொள்ள வேண்டாம். அதற்கு இடமளிக்க முடியாது. அது தவறான ஒரு செயற்பாடு. ஆகவே இதன் பிறகாவது உங்களை திருத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். உங்களினுடைய நினைவேந்தலை நீங்கள் நடாத்துங்கள். நாங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததும் கிடையாது, ஆதரவு தெரிவித்ததும் கிடையாது. ஏனால் எங்களுடைய காத்தான்குடி பள்ளிவாசலில் கொலை செய்யப்பட்டவர்களுக்கு நாங்கள் நினைவேந்தல் நடாத்துவதில்லை. ஆனால் அவர்களை எந்த நேரமும் நாங்கள் நினைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அதற்காக நாங்கள் சென்று தேசிய கொடியையோ அல்லது பிற அமைப்புகளினுடைய கொடியையோ நாங்கள் காட்சிப்படுத்தவில்லை. அது எங்களுடைய உணர்வு சார்ந்தது. அதனை நாங்கள் இறைவன் பால் வைத்து விட்டோம். அதற்கான தண்டனையை சம்பந்தப்பட்டவர்களுக்கு இறைவன் கொடுத்தான், கொடுப்பான். அது அவன் சார்ந்தது, அவனுடைய மாளிகையில் நடைபெற்றது. அந்த புரிதல் எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் வடக்கிலே மக்கள் கொல்லப்பட்டது சரி என்று சொல்லும் இடத்திலும் நாங்கள் இல்லை. வடக்கிலே நடந்தது பிழையா சரியா என்று சொல்கின்ற தேவையற்ற சம்பாஷணையிலேயே நாங்கள் கலந்து கொள்ளவில்லை. இலங்கையர்களாக ஒருமித்து பயணிப்போம் என்ற இடத்தில் தான் முஸ்லிம்களில் பெரும்பாலானவர்கள் இருக்கிறார்கள். இலங்கையினுடைய தேசிய கொடி என்பது பொதுவான தேசிய கொடி. இலங்கையினுடைய ஜனாதிபதி பொதுவான ஜனாதிபதி. இலங்கையினுடைய அனைத்து அரசியலமைப்பு நடவடிக்கைகளும் எங்கள் அனைவருக்கும் பொதுவானது. அப்படி இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகத்திலே முஸ்லிம் சமூகத்தினுடைய உணர்வு சார்ந்த விடயம்தான் பலஸ்தீன்.
அது நீங்கள் எந்த நாட்டிலாக இருந்தாலும் ஒரு முஸ்லிமானவனிடம் நீங்கள் பலஸ்தீனை பற்றி கேட்டால் அவன் உணர்வுபூர்வமாகத்தான் பதிலளிப்பான். அந்த பலஸ்தீன் பற்றிய புரிதல் உள்ள மனிதனும் அப்படித்தான் பதிலளிப்பான், புரிதல் இல்லாத மனிதனும் அப்படித்தான் பதிலளிப்பான். அதற்காக எந்த ஒரு முஸ்லிமும் பலஸ்தீனத்துக்கு ஆதரவளிக்கிறோம் என்பதற்காக கண்ட கண்ட இடங்களெல்லாம் கஃபியா ஆடைகளை அணிந்து கொண்டு நாங்கள் செல்வதும் இல்லை, அதனை பயன்படுத்துவதும் இல்லை. அது எங்களுடைய ஒரு அடையாள சின்னம். தலைப்பாக எங்களுடைய ஒரு அடையாள சின்னம் என்பதற்காக நாங்கள் எல்லா இடத்திலும் அதனை அணிவதில்லை. தலையில் தொப்பி அணிவது எங்களுடைய அடையாள சின்னம் என்பதற்காக அதனை நாங்கள் எல்லா இடத்திலும் அணிவதில்லை. எந்த இடத்துல அது தேவையோ அதனைத்தான் செய்கிறோம். அப்படி இருக்கும்போது வேற்று இனத்தவரான நீங்கள் எங்களினுடைய காட்சி பொருளை, நீங்கள் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாளராக இருக்கலாம், நல்லவராக இருக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் உங்கள் இனம் சார்ந்த ஒரு நிகழ்வை, அதுவும் சர்ச்சைக்குள்ளான ஒரு நிகழ்வை, இன்னும் ஒரு இனம் சார்ந்த நிகழ்வை நடாத்துகின்ற போது அதில் எதற்காக முஸ்லிம்களினுடைய கஃபியா ஆடையை அணிந்து சென்றீர்கள்? இது மிக மிக தவறான ஒரு வழிமுறை. இது தவறான ஒரு வழிமுறை. ஏனென்றால் ஏற்கனவே நினைவேந்தல் நிகழ்வை நடாத்துவது தொடர்பில் பல சர்ச்சைகள் இருக்கின்றன. அதனை நீங்களும் அடுத்தவர்களும் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். நடுவில் எதற்கு முஸ்லிம்களை இணைத்துக் கொள்கிறீர்கள்? இன்று வெள்ளவத்தையில் நடந்த அந்த சம்பவத்தின் போது நீங்கள் கண்டிப்பாக கஃபியா ஆடை அணியாவிட்டால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பெரும்பாலும் அந்த Sinhala சகோதரர் பலஸ்தீன் தீவிரவாதிகள் என்ற வார்த்தையையோ பலஸ்தீன முஸ்லிம்கள் எதிரான வார்த்தை பிரயோகத்தையோ அவர் பயன்படுத்தி இருக்க மாட்டார் என்று நினைக்கிறேன். அப்படி இருக்கலாம் இல்லையா? ஆகவே ஒரு இடத்தில் நாங்கள் புரிதலோடு செயற்படுகின்ற போது உதவிகள் இல்லாவிட்டாலும் அந்த இனம் சார்ந்த தவறான புரிதலை உண்டு பண்ணக்கூடாது என்ற ஒரு புரிதலாவது உங்களிடம் இருக்க வேண்டும் இல்லையா? எனவே இன்றைய தினத்தில் அந்த நிகழ்வு நடைபெற்றது மிக மிக வருத்தமாக இருக்கிறது. எனவே இந்த காணொலியில் புதிதாக இணைந்து கொள்பவர்கள் இந்த நேரலை காணொலி இது இப்போது முடிவடைய போகிறது. இது முடிவடைந்ததன் பிறகு முழுமையாக ஆரம்பத்திலிருந்து பாருங்கள், அப்போது உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். எனவே அன்பானவர்கள், இதன் பிறகாவது தவறுகள் இடம்பெறுவது திருத்திக் கொள்வதற்காகத்தான். அவற்றை திருத்திக் கொள்ளுங்கள். முஸ்லிம் சமூகம் யாருக்குமே பிரச்சனை இல்லாமல் வாழக்கூடிய சமூகம். ஒரு சிலர் அங்காங்கே நடவடிக்கை அது எல்லா இடத்திலும் இருக்கிறது. அதே முஸ்லிம் சமூகம் யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் வாழக்கூடிய சமூகம். ஓரிருவர் செய்கிறார்கள் என்பதற்காக ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தினுடைய நடவடிக்கையாகவும் ஆகிவிடாது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் Tamil மக்களினுடைய விடுதலை புலிகள் தோற்கடிக்கப்பட்டு இலங்கை அரசாங்கம் யுத்தத்திலே வெற்றி கொள்ளப்பட்டதனுடைய 16வது வருட பூர்த்தியின் போதும் இந்த வருடமும் வழமையை போன்றே வடக்கு மக்கள் நினைவேந்தலை செய்கிறார்கள், தெற்கு மக்கள் கொண்டாட்டங்களில் ஈடுபடுகிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் வடக்கு மக்களினுடைய உணர்வு சாத்வீகமானது. அது அவர்களுடைய உறவுகள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றன, கொல்லப்பட்டிருக்கிறார்கள், உடைமைகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன, பல வருட கால யுத்தம், அதனுடைய நினைவேந்தல் அவர்கள் கொண்டாடுகிறார்கள் என்றால் நீங்கள் கொண்டாடுங்கள். அதனை ஆதரவளிக்கின்ற இடத்திலும் நாங்கள் இல்லை, எதிர்க்கின்ற இடத்திலும் நாங்கள் இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு இலங்கை என்பதுதான் ஆரம்பத்திலிருந்து எங்களுக்கு சொல்லித்தரப்பட்ட நாடு. ஆனால் அதற்காக நாங்கள் Tamil மக்களுக்கு எதிராக அநியாயங்கள் இழைக்கின்ற போது நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம். அவர்களுக்கு அதனையும் நாங்கள் ஆதரவளிப்பதற்கும் தயாராகத்தான் இருக்கிறோம். அது இனம் சார்ந்த பிரச்சனைகள் கிடையாது, அது மனிதம் சார்ந்த பிரச்சனை. ஆனால் உங்களினுடைய இனம் சார்ந்த தனிப்பட்ட பிரச்சனைகளின் போது அதனை உங்களுடைய இனம் சார்ந்து தீர்த்து கொள்ள முயற்சியுங்கள். எதற்காக நீங்கள் முஸ்லிம்களினுடைய உணர்வுகளை, அவர்களுடைய குறியீட்டு சின்னங்களை உங்களுக்குள்ளே புகுத்திக் கொள்கிறீர்கள்? உண்மையில் அதில் கலந்து கொண்ட ஒரு தொப்பி அணிந்த ஒரு நபர் அது உண்மையிலேயே ஒரு முஸ்லிம் நபராக இருந்தார். ஹிஜாப் அணிந்தவர்கள் உண்மையிலேயே முஸ்லிமானவர்களாக இருந்தால் தங்களை தாங்களே சுயமாக கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். ஏனால் அந்த சகோதரர் அவர் இனவாதியாக Sinhala மொழி பேசுபவர், வருகை தந்தூர் அரசியல் கட்சியினுடைய ஏவுதலில் அல்லது ஏதோ ஒரு கொள்கையிலே வந்து அவர் அதனை பேசியிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே. ஆனால் அங்கே சில நிகழ்வுகளும் இடம்பெற்றிருக்கின்றனவே, அதுதானே கேள்விக்குறி. பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் கலந்து கொண்டிருந்தார், பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது எதற்காக பலஸ்தீனத்தினுடைய கஃபியா ஆடையை அங்கே அணிய வேண்டும்? அது பலஸ்தீன சார்பு ஆர்ப்பாட்டம் அல்லவே, பலஸ்தீன சார் நிகழ்வு ஒன்று அல்லவே, பலஸ்தீனத்திற்கு குரல் கொடுக்கின்ற ஒரு நிகழ்வு அல்லவே. அப்படி இருக்கின்ற போது எதற்காக அங்கே கஃபியா அணியப்பட வேண்டும்? அப்படி அணிந்தாலும் கூட எதற்காக அந்த இடத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நடாத்துகின்ற போது இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இடம்பெற்றால் அதை இந்த சமூகத்தையும் சேர்ந்து பாதிக்கும் என்ற புரிதல் உங்களுக்கு இல்லையா? அப்படிப்பட்டால் நீங்கள் இன்னும் சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறீர்கள். வயது செல்ல செல்ல அறிவு முதிர்ச்சி அடைய வேண்டும். இது வயது செல்ல செல்ல அறிவினுடைய வீழ்ச்சி நடைபெற்றால் சமூகம் எங்கு செல்கிறது என்பதுதான் மிக கவலையாக இருக்கிறது. இதனை பேச வேண்டிய நேரத்தில் நாங்கள் இல்லை. ஊடகவியலாளர்களாக எங்களுக்கும் எங்களினுடைய இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றன, பல வேலைகள் இருக்கின்றன, அவற்றை செய்ய வேண்டிய நேரத்தில் நாங்கள் இருக்கிறோம். தேவையற்ற இவைகளை பேச வேண்டிய இடத்தில் கொண்டு வந்து வைக்கிறீர்கள் என்பது மிக கேவலமாக இருக்கிறது. ஆகவே அதாவது தன்னார்வ நிறுவனங்கள் என்ற அடிப்படையில் இயங்கக்கூடிய, வெளிநாட்டு உதவிகளை பெற்று இயங்கக்கூடிய அரச சார்பற்ற நிறுவனங்கள், NGOக்கள், நன் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன்ஸ், இந்த அமைப்புகள் தங்களினுடைய இனம் சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற போது இன்னும் ஒரு இனத்திற்கு பிரச்சனையை ஏற்படுத்தாது நடந்து கொள்வதுதான் மிக உசிதமானது அன்பான நேயர்களே. அப்படி நடந்து கொள்ளாத போது இன்னொரு இனம் பாதிக்கப்படுவது உறுதி. எனவே அந்த நடவடிக்கையை தயவு செய்து செய்ய வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திப்போம்.